S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தலச்சனுக்கே அதிக கறவை திறன் கொண்ட ஜோடி மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு தலச்சங்கடாரி, ஒரு இரண்டாம் மீத்து சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ இந்த இரண்டு மாடுகளோட டீட்டெயிலும் வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மொதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு தலையீத்து சினை கிடாரிங்க. வெறும் ரெண்டு பல் கிடாரி அப்படின்னா நம்ப முடியுதா? மாடு செம்ம குவாலிட்டியில் இருக்குங்க. நல்ல பஞ்சாப் ரக ஹெச்எஃப் மாதிரி செம்ம குவாலிட்டியில், நல்ல உயரம், நல்ல நீள நெட்டில் வெறும் ரெண்டு பல்லுக்கு மாடு எந்த அளவுக்கு சைஸில் இருக்குது பாருங்கள். ஸோ மாட்டோட மடி அமைப்புலாம் இன்னும் வந்து ஒரு பதினைந்து முதல் இருபது நாள் டைம் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இப்போ நல்ல ஆள் உயரத்துக்கு மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அருமையான ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. நல்ல பிளாக் பேட்சில் அருமையான கலர் பேட்ச், நல்ல குவாலிட்டி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ நல்ல ஒரு சந்தையில் போனால் இது மாதிரியான மாடுகள் அப்படி கேட்டு வாங்குவாங்க. அந்த மாதிரி நல்ல உயரத்தில், நல்ல குவாலிட்டியில், அருமையான முகலட்சணத்தில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல பேக் வெயிட்டு, நல்ல பாடி வெயிட்டு, அருமையாக இருக்குது பார்க்க. இன்னும் ஒரு பதினைந்து முதல் இருபது நாள் டைம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். கண்ணு இறங்குறதுக்கு தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு இருபது லிட்டருக்கு மேல் கறவை தான் கறக்கும், குறைச்சி கறக்கவே கறக்காது அப்படின்றாங்க. ஒரு நாலு மாடு ஒன்றா நிறுத்தினா இந்த மாடு ரொம்பவும் மேல் மாடாக இருக்கும், நல்லா தூக்கலான மாடாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல உயரத்தில் இருக்குது. காலும் குறுங்கால் தான், மாடு நல்ல உயரத்தில் இருக்குங்க. நல்ல பிரீடில் அருமையான ஒரு ஹெச்எஃப் மாடு. அதிகபட்ச கறவை திறன் கொடுக்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. முகலட்சணம் அவ்வளோ அழகாக இருக்குங்க மாட்டுக்கு. நல்ல ஒரு பெட் மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாம். அந்தளவுக்கு செம்ம குவாலிட்டியில் அருமையான ஒரு தலைச்சங்கடாரி. ரெண்டு பல்லுக்கே இந்த அளவுக்கு சைஸில் இருக்குன்னா அடுத்த பல்லுக்கெல்லாம் மாடு வேறு லெவலில் இருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு ஜெஸ்ஸி மற்றும் சிந்து கிராஸ் மாடுங்க. இதுவும் செம்ம குவாலிட்டி மாடுங்க. மாடு எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவல் தரத்தில், நல்ல உயரத்தில், செம்ம பாடி வெயிட்டில் விற்பனைக்கு வந்துருங்க.
இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. இது வந்து கடப்பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. மொத மாடு ரெண்டு பல்லில் தலைச்சனுக்கு சினையாக இருக்குது. இந்த மாடு கடப்பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. தலைச்சனுக்கு பதினைந்து லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சூப்பரான முகலட்சணம், செம்ம குவாலிட்டியான மாடுங்க. ரெண்டு மாடுமே எந்த அளவுக்கு சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது பாருங்க. சூப்பர் குவாலிட்டியில் நல்ல அழகான நெத்தி பொட்டில் சரியான உடல் அமைப்பில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. ஃபேட்டஸ்னால் அடிச்சுக்கவே முடியாது. பத்து ரூபா நெட்டி தாராளமாக விற்கலாம். மாடு பார்க்கும்போதே தெரியுதுங்க. சூப்பரான மேல் மாடாக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான மாடாக இருக்குங்க. இதுவும் குறுங்காலில் நல்ல சைஸான மாடாக இருக்குது. இந்த மாடு கண்ணு என ஒரு ஐந்து முதல் ஏழு நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இந்த மடி, இந்த பை லூஸ் அப்படியே நல்லா ஊதி பெரும் மடியாக எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஜோடி மாடுகள் இரண்டுமே சுழி சுத்தந்தாங்க. மாடு ரெண்டுமே கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. நல்ல குவாலிட்டியில் பார்க்குறீங்க, நல்ல குணத்தில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த இரண்டு மாடுகளும் உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நம்புகிறேன். ஸோ ஒரு பதினேழு லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு, ஒரு இருபது லிட்டர் மேல் கறக்கக்கூடிய மாடு, இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாடு எண்பத்தி ஏழாயிரம், இரண்டாவது மாடு அறுபத்தொம்போதாயிரம் விற்பனை விலை சொல்கிறாங்க. கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்துலேருந்து ரெண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டுமே நல்ல குவாலிட்டியில் சூப்பரான முகலட்சணத்தில் குறையே சொல்ல முடியாத அளவுக்கு அற்புதமான கலர் பேட்ச்லேயே ரெண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விற்பனையை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.